Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப் டு லிண்டல் வரைக்கும் நம்ம வந்து brick work பண்ண போகிறோம். அந்த brick ஒர்க்கில் நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தட் ஆஃப் brick work பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு சில்லவல் வந்து ஃப்ளையாஷும் அப் டு லிண்டல், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து ஒயர் கட் brick நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எதனால் நம்ம இந்த கல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம செங்கல் கட்டும்போது முதல் வேலையை நம்ம வந்து என்ன பண்ணால் செங்கல் நனைக்கணும். இந்த மாதிரி நல்லா செங்கல் நல்லா நனைச்சிட்டு கட்டுறது வந்து மிகவும் நல்லது. இதுக்காக செங்கல் நனைச்சி கட்டுறங்கிறது நான் தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாலரை வால், இந்த நாலரை வாலை வந்து நேர் ஜாயிண்ட் வராமல் எப்படி மட்டைக்கோல் அணைச்சி கரெக்டாக தூக்கு பார்த்து அது பாயிண்டிங் போடுறாங்கங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த நாலரை வால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நூல் கட்டி நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இந்த மட்டைக்கோலுக்காக அணைச்சி மேடு பள்ளம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்தமாதிரி நம்ம டோர் ஓப்பனிங் வரும்போது அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மட்டைக்கோல் வச்சு கரெக்டாக இருக்கா ஸ்ட்ரைட்டாக இருக்காங்கிறது ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். அது போக மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தூக்குண்டு வச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். கரெக்டாக தூக்குண்டுக்காக தொட்டும் தொடாமல் உரசனாப்புல இருக்கும். அந்த மாதிரிலாம் செக் பண்ணுங்கிறது முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. நாலரை வாலுங்கிறது திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஒரே அளவு ஹைட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு அடி மூணு அடி அந்த மாதிரி ஒரு ஒரு லெவலாக தான் போக முடியும். அதேமாரி வந்து சந்தை அடைச்சிட்டு எப்படி பாயிண்டிங் போகிறாங்கங்கிறது பாருங்கள், அருமையாக இருக்கும். நேர் ஜாயிண்ட் வராது. நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இது மெயினாக வந்து யூஸ் பண்ணுறோம்.
ஸோ இதுதான் நம்ம நம்ம பண்ணிகிட்ருக்க ப்ராஜெக்ட். மேட்டுப்பாளையம் நம்ம நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ அதனோட சைட்டு தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சைட்டில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அப் டு லிண்டல் வரைக்கும் brick work பண்ணியிருக்கோம். ஸோ அந்த brick ஒர்க்கில் நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் brick வந்து பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளையாஷ், இன்னும் வந்து ஒயர் கட் brick. ஏன் நம்ம வந்து ஃப்ளையாஷ் வந்து யூஸ் பண்ணிக்கணும் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சில வீட்டில் வந்து பார்த்துருப்போம், விண்டோ மட்டத்துக்கு கீழ் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் ஒரு சில வருடங்களுக்கோ இல்லை மாதங்களுக்கு பிறகோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பெயிண்டில் உறிஞ்சு வந்திருக்கும். ஸோ அந்த டேம்னஸ், ஸோ அந்தமாரி சீப்பேஜ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளையாஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளையாஷனுடைய தன்மை என்னது, அதிகமாக நீர் வந்து உறிஞ்சாது. ஸோ அந்தமாரி நம்ம வந்து சில்லவல் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளையாஷ் யூஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து அந்தமாரி பொரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஃப்ளையாஷ் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோர் விண்டோ ஓப்பனிங். ஸோ இந்த ஓப்பனிங்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், அளவு வந்து கொடுத்துருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விண்டோ லெவல், இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனோட window level. So kitchen window level வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஹைட்டோ அந்த மாதிரி நம்மளுடைய ட்ராயிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிரகாரம் தான் நம்ம வந்து கொடுக்கணும். அதேமாரி நமக்கு டோர் ஓப்பனிங் என்னங்கிறது நம்ம என்ன ஏதுங்கிறது நம்ம வந்து டிசைனில் எப்படி இருக்கோ அதுமாதிரி கொடுக்கணும். ஸோ அதேமாதிரி நம்ம சில்க் காங்கிட்டு போட்டிருப்போம். ஸோ சில்க் காங்கிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிண்டல். ஸோ நம்ம நம்ம லிண்டல் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி ஒரு இன்ச்சு நம்ம வந்து வச்சுருக்கிறோம். ஸோ நம்மளுடைய சில் மேட் சில் மேட் வந்து நம்ம வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி ஆறு இன்ச்சு. ஸோ ரெண்டு அடிக்கு நம்ம ஒரு சில் மேட்டு, ஏழு அடிக்கு வந்து ஒரு லிண்டல் காங்கிரீட் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பிரிக் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் வந்து பாயிண்ட் போட்டிருப்போம். இப்போ வந்து சந்தை அடைச்சிட்ருக்கிறாங்க. ஸோ இந்தமாரி நமக்கு வந்து கலவை ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to five அப்படிங்கிறத நம்ம ரேஷியோ வந்து மிக்ஸ் பண்ணியிருப்போம் நம்ம. ஸோ நம்ம வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பாயிண்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல் ரெண்டு பக்கமே பாயிண்டிங் போட்டிருப்பாங்க. அதேமாதிரி நம்ம வந்து மூளை மட்டை வந்து செக் பண்ணிவிட்டு கரெக்டாக டொயின் பிடிச்சி ஒவ்வொரு லைனுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒவ்வொரு வரி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூல் கட்டி கரெக்டாக வந்து நமக்கு அந்த அளவு இருக்கா நம்ம செக் பண்ணிப்போம். ஸோ இந்த நம்ம என்ன பிரிக் ஒர்க்கு நம்ம வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெச்சர் ஒரு ஹெட்டர், ஒரு ஸ்ட்ரெச்சர் ஒரு ஹெட்டர். அதாவது இது வந்து நெட்டாயம் சொல்லுவாங்க, இது பேர் கட்டாயம்னு சொல்லுவாங்க. ஸோ நெட்டாயம் கட்டாயம் மாற்றி மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கீழ் வரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமும் ஒரு வரி ஃபுல்லாக வந்து நெட்டாயம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம ரெண்டு டைப் ஆஃப் வந்து மெத்தடும் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பிரிக் ஒர்க் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, ஸோ டோர் விண்டோ ஓப்பனிங் சொல்லியிருக்கோம். ஸோ சில சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப்லாம் வருது. அந்த செல்ஃபுக்கான நம்ம வந்து கேப் ஓப்பனிங்லாம் விட்டுருக்கணும். ஸோ நாலு இன்ச்சு வால். ஸோ இந்த நாலு இன்ச்சு வால் வந்து நமக்கு என்ன மிக்சிங் ரேஷியோன்னு பார்த்திங்கன்னா ஒன் is to four வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நைன் இன்ச்சுக்கு வால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம எப்படி எந்த அளவுக்கு பாயிண்டிங் கொடுத்துட்ருக்கோம், நம்மளுடைய பிரிக் ஒர்க் மெத்தடு, ஸோ அதனுடைய ஃபினிஷிங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது நாலு நாலு இன்ச்சு வால் வருது, இது முக்கால். ஸோ இந்த ரெண்டு வால் இணைப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கேப் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில்வர்னு சொல்லுவாங்க, நம்ம அது வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சார ஓட்டை. ஸோ சார ஓட்டை வந்து நமக்கு எங்கெங்கே தேவைங்கிறது இப்போவே நம்ம வந்து அதுக்கான ஹோல்ஸ் விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கெல்லாம் விட்டுருப்பாங்க பாருங்கள். ஸோ இந்த சாரா ஹோல்ஸ்லாம் விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா சாரம் போடுறதுக்கு ஒரு எளிமையாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அப்போ நம்ம சாரம் போடும்போது செங்கல் வந்து உடச்சிட்ருக்கணும். ஸோ அந்தமாரி இல்லாமல் முன்கூட்டியே வந்து சாரம் நம்ம எங்கெங்கெல்லாம் போடலாம் அப்படிங்கிறது ஒரு ஹைட்டு ஒரு லெவலுக்கு தகுந்தபோல் நம்ம வந்து சார ஓட்டை விடுறது வந்து நல்லது. ஸோ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது அங்கே ஒரு வால் நமக்கு வந்து இது நைன் இன்ச் வால் வருது, இடையில வந்து பார்ட்டிஷன் நாலு இன்ச்சு வால் வருது. ஸோ அந்த ரெண்டு வால் இணைக்கிறதுக்காக சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த சில்வர் விட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த ஜாயிண்டிங் வந்து கரெக்டாக ஒரு பிணைப்பு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த மெத்தட் வந்து சொல்லுவோம், சில்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேபிள் டாப் வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து போட்டுருவோம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து பிரிக் ஒர்க்லாம் பண்ணால் மறுபடியும் காடி எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்பி வந்து உள்ளே சொருவிட்டு இருப்போம். ஸோ அந்த மாரி பண்ணாமல் நமக்கு வந்து முன்கூட்டியே நம்ம வந்து டேபிள் டாப்லாம் வந்து காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுவோம். ஸோ டேபிள் டாப் நமக்கு எவ்வளோ திக்னஸ், நமக்கு எவ்வளோ ஹைட்டு, ஃப்ளோர்லேருந்து எவ்வளோ ஹைட் வேணும், ஸோ எல்லாமே மெஷர் பண்ணி சிங்க்குக்கான ஓப்பன், ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பிளான் பண்ணி அதுக்கான கேப் நம்ம வந்து இடைவெளி வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. ஸோ நம்ம வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல தான் முடிச்சிருப்போம்.
பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ நமக்கு டாப் லெவல் எல்லாமே நம்ம வந்து குத்துக்கல்ல தான் முடிச்சிருப்போம். ஸோ சில் லெவலாக இருக்கட்டும், லிண்டல் லெவலாக இருக்கட்டும், ரூஃப் லெவலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாலு இன்ச்சு நமக்கு வந்து திக்னஸ் கிடைக்கிறதுனால நமக்கு லோடு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ மெயினாக இங்கேருந்து இப்போ நம்ம எல்லாமே என்டையராக பில்டிங் வந்து நம்ம என்டையராக வந்து பார்த்திங்கனாவே தெரியும், நம்ம வந்து அந்த சில்க் காங்கிரீட் போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து அந்த சில்க் காங்கிரீட் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருப்போம். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து நமக்கு நாலரை வால் வருது. ஸோ இந்த நாலரை வால் ரெண்டு இணைப்பு வாலுக்காக நம்ம வந்து இந்த சில்வர் வந்து விட்டுருப்போம். ஸோ இதுதான் நம்ம வந்து மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது, சரிங்களா? நம்ம டாப் லெவல் வந்து ஒரே மட்டமாக இருக்கிறதுக்காக லெவல் டியூப்புக்காக ஒவ்வொரு வரைக்கும் ஒவ்வொரு செங்கல் வரைக்குமே நம்ம வந்து என்னென்னா டாப் லெவல் வந்து நம்ம வந்து வால் லெவல் டியூப் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணுவோம்.
அரவிந்த், ஒரு பக்கெட் தண்ணி. எங்க கயிறு?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம ரூஃப் லெவல் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பேலன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷிங் நல்லா வந்துட்டுருக்கும். அது தனியாக வீடியோ போடுறவங்களுக்கு இந்தமாரி நம்ம வந்து க்யூரிங் வந்து பண்ணுறதுக்காக சாக்கு போட்டிருக்கோம். இது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு two time and three time வந்து நம்ம வந்து க்யூரிங் பண்ணிடுவோம். ஸோ நான் அந்த டேபிள் டாப்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த ஷெல்மேட்டும் போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி நம்ம வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போடுவோம். ஸோ இது வந்து நாலரை இன்ச்சு வள்ளியும் போட்டிருக்கோம், முக்கால் நைன் இன்ச்சு வள்ளியும் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டென் எம்எம் இல்லை எயிட் எம்எம் அந்த மாரி வச்சு நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு மூணு இன்ச்சு திக்னஸ்க்கு வந்து நம்ம வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டேபிள் டாப். நம்ம முன்கூட்டியே வந்து நமக்கு என்ன சைஸ் வருது, நம்மளுடைய எவ்வளோ நமக்கு சைஸ் வேணும், எவ்வளோ லென்த்து வேணும், எவ்வளோ வித்து வேணும், எவ்வளோ ஹைட்டு வேணும், ஸோ இது எல்லாமே மெஷர் பண்ணி அதுக்கான அக்யூரன்சியாக நம்ம வந்து பிளான் பண்ணுறது நல்லது. ஏன்னா நாளைக்கு வந்து கிச்சன் டாப்பை வந்து ஹைட்டாக இருந்துச்சுன்னா சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு என்ன ஸ்டாண்டர்டு சைஸோ இருபத்தெட்டு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ அதுக்காக பிளான் பண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே பண்ண மிகவும் வந்து அது வந்து ஒரு நல்ல மெத்தடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் காடி எடுத்து அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் உள்ளே இன்சர்ட் பண்ணி அது நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கும். ஸோ இந்த சில்ல மட்டத்துலேயே அந்த நம்ம வந்து அந்த மாதிரிலாம் ப்ராசஸ் வந்து அப்பப்போ நம்ம முடிச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஷேஃபும் இருக்கும், எந்த ஒரு டேமேஜ் இருக்காது, அதுக்கான ஃபுல் ஸ்ட்ரென்த்து நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் போட்டுட்ருக்குறாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு செங்கல் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல். இப்போ எதுக்காக அந்த பாயிண்டிங் போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு கிரிப்னஸ்க்காக வந்து கிடைக்கும், ஒரு பிணைப்பு கிடைக்கும். ஸோ இல்லைன்னா நார்மலாக இருந்தாலும் பிளைன் சவராக இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து என்ன பண்ணணும், புள்ளி போட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிங் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி பாயிண்டிங் போடும்போது ஒரு கிரிப் கிடைக்கும். அந்த கேப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கலவை வந்து நல்லா வந்து போயிட்டு நல்லா இறுக்கமாக பிடிக்கும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான் வந்து நம்ம வந்து பாயிண்டிங் போடுறோம். ஸோ இந்த சில்வர்னு சொன்ன மாதிரி சில்வர் எல்லாமே விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு கீழே பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ அடுத்து இன்னும் இந்த ஸ்டேஜ் இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ ஒரு வீடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய ப்ராசஸ் தான் நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்தமாரி செங்கல் துகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம சைட் பண்ணும்போது வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த செங்கல் துகள்லாம் வந்து மேலே நம்ம சுருக்கி போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் இந்தமாரி செங்கல்லாம் அந்தமாதிரி உடஞ்சி துகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சாக்கில் கட்டி வச்சுக்கோங்க. அது நம்ம அந்த ரூஃப் காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம டைல் ரூஃப், கூல் ரூஃப் டைல்லாம் ஒட்டுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாரிலாம் வந்து சுருக்கி காங்கிரீட் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாரி பயனுள்ளதாக இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் அந்த மாரி இனிமேல் பண்ணுறவங்க வந்து அதை பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணுற இடம் வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இடம் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதுமாரி இந்த மாதிரிலாம் பார்த்து க்ளீனுங்க. அதுமாதிரி வேலையை முடிச்சதுக்கப்புறம் இந்த மாரி வந்து எல்லா பொருளும் வந்து பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுமாரி அந்த சைட் வந்து மெயினாக க்ளீனிங்கு தான். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக நம்ம சைட் வந்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பார்வைக்கும் நல்லாயிருக்கும். அது போக நம்ம வந்து ஒரு வேலையும் வந்து சுத்தமாக செஞ்ச மாதிரி இருக்கும்.